இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
இல்லை, அவர் முதற்கட்ட கருத்தை சொல்லணும். பெருமாள் மணி.
இல்லை ஏதோ சொல்லட்டும், ஒன்றும்
குதிரை வீரர் விக்னேஷ் ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி, அவன் போலீஸ் கஸ்டடியில் கொல்லப்படுகிறார்.
ம் ம் ம்
சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர் சொல்றாரு, வயிற்று வலியால் அவர் இறந்தார்னு.
ம்
அதற்கு பிறகுதான் அது திருத்தம் செய்யப்பட்டது இல்லையா?
சரி. ம்
அப்போ போலீஸ் என்ன ரிப்போர்ட் கொடுக்குதோ அதை முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க முதல்ல படிப்பாங்க.
ம் Right, okay.
அப்படித்தான் வந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த சாத்தான் குளம் இதில் ஸ்ரீதரும் கணேஷும் இன்றைக்கு வரைக்கும் ஜாமீனில் கூட வெளியே வர முடியல. அந்த ஆய்வாளர்கள் சிறையில் தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும்.
சரி, திரு பெருமாள் மணி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது திமுக ஒரு எதிர்க்கட்சியாக மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தார்கள்.
ம் ம் ம்
அந்த 4.5 ஆண்டு காலம் என்பது மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தார்கள்.
ம்
8 வழிச்சாலை போன்ற மிக முக்கியமான திட்டங்களை கூட போராட்டத்தின் வழியாக அவர்களால் நிறுத்த முடிந்தது.
ம்
ஆனால் அது போன்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இதுவரை இந்த ஏறக்குறைய இதுவும் ஒரு 4 ஆண்டுகள் முடிய போகுது, 4 வருடம் முடிந்து விட்டது.
ம் ம்
இந்த காலகட்டத்தில் பெரிதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பெரிய போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை.
ம்
கருத்தாக்க அரசியலில் திமுக எப்போதுமே மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள்.
ம் ம்
எனக்கு வந்து அந்த தொலைக்காட்சியை பார்த்து தான் நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு ஐயா முதலமைச்சராக இருந்தபோது சொன்ன அந்த பைட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
சரி.
பார்த்துருக்கீங்களா?
ஏம்மா?
ஆனால் அந்த அதே வார்த்தையா அது இன்றைக்கு என்ன வார்த்தையில் சபைகளில் பயன்படுத்தப்படுகிறதோ அந்த வார்த்தை இல்லை, இல்லைங்களா?
ம் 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 ம்
அதை நம்ம இன்னொரு தடவை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் கருத்தாக்க அரசியலில் அந்த ஒரு பேட்டிங்கிறது எப்படி இன்றைக்கு மாற்றி இன்றைக்கு வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப ஊடகங்களில் பேசுகிற அளவுக்கு திமுகவால் வைக்கப்படுகிறது.
ம் ம் இல்லை, ஆனால் அவர் சொல்ல வந்த பொருள் ஏறக்குறைய அதுதான். நான் வந்து கூட்டத்தில் இருந்தேன், ஆலோசனையில் இருந்தேன்.
இல்லை, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் கூட ப்ளே பண்ணி பாருங்கள், ஓகேங்களா?
ம் ம்
ஆனால் நான் என்னென்னா, நான் சொல்ல வர்றது என்ன, கருத்தாக்க அரசியலில் திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது ஒரு காட்டிய வேகத்திற்கும் இன்றைக்கு இந்த 4 ஆண்டுகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காட்டிய சுணக்கத்திற்கும் எங்க முடிவு வந்ததுன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடப்பாடி அவர்களுடைய சொந்த மாவட்டமான சேலத்திற்கு போகிற வழியில ஈரோடு மாவட்டத்தில் ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு கண்காட்சியில் கலந்து கொண்டார்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது அவர்கள் பேசுகிற பொழுது, நான் பச்சை துண்டு போட்ட போலி விவசாயி அல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம் ம் ம்
அந்த வார்த்தையை ஐயா பயன்படுத்திய பிறகுதான் தமிழக அரசியல் களத்தில் திமுக அதிமுக என்கிற இருபெரும் முன்னேற்ற கழகங்களும் எதிரெதிர் அரசியலை கடந்த 3 நாட்களாக தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது.
ம் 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 ம்
அந்த பச்சை துண்டு போட்ட போலி விவசாயி நான் அல்ல என்று முதல்வர் ஐயா பேசிய பிறகு ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாங்க.
ம் ம் ம்
அந்த அறிக்கையில முதல் வரியே, தலைவாசலில் கரும்பு தோட்டத்தில் கான்கிரீட் சாலை போட்டு கோட்டு சூட்டு போட்டு கொண்டு, ஏன்னா தலைவாசல் அவருடைய சொந்த மாவட்டம் அப்படிங்கிறதுனால அதை ரொம்ப ரொம்ப அழகாக சுருக்கமாக அப்படி அதை சொல்லியிருந்தார்.
ம் ம். காங்கிரீட் போட்டு. ம்.
அதுதான் இந்த அதற்கு பிறகு அடுத்தடுத்து வந்த அந்த அறிக்கைகள் இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கு இவ்வளவு தீவிரமாக இந்த ஒரு ஃபேஸில் தான் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா அவர்களும் முதல்வர் ஐயா அவர்களும் மிக தீவிரமாக ஒரு கருத்து மோதலை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ம். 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 சரி, இது யார் சொல்லக்கூடிய கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இந்த ஃபேஸுக்கு தமிழக அரசியல் இப்போதானே வந்திருக்கு.
ம்.
இது வரைக்கும் இந்த 4 ஆண்டு காலத்தில் நாம் பார்க்காத ஒரு சுணக்கத்தை வந்து, ஏன்னா ஒரு திமுக கூட்டணிகள் திமுக கூட்டணிகள் அந்த அரசை எந்த விதத்திலும் விமர்சிப்பதில்லை.
ம்.
ஏதேனும் இஷ்யூஸ் இருந்தால் கூட, பிரச்சனைகள் இருந்தால் கூட மாவட்ட அளவில் போராட்டம் நடத்துவாங்க.
ம். ம்.
இப்போ சாம்சங் போராட்டம் கூட நடந்தது, அது அந்த பகுதியில் அந்த பிராந்த அந்த இடத்துல நடந்தது.
ம்.
ஆனால் அதை முன்வைத்து மாநில தலைமையோ அல்லது ஒரு பெரிய அளவில் நடத்தலாம்.
ம்.
என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பஸ்தரில் வந்து இவங்களுக்கு எதிராக, ரெட் டெரரிசத்துக்கு எதிராக மத்திய அரசு எடுக்கக்கூடிய
ம். ம்.
நடவடிக்கைகளை கண்டித்து எல்லா கூட்டணி கட்சியினரும் ஒரு ஒருங்கிணைந்த போராட்டத்தை நடத்தினாங்கல்ல, அதுபோல தமிழகத்தில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பெரிய போராட்டம் எதையும், அது கூட்டணி அறம் என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
இப்போது ஐயா சண்முகம் அவர்கள் தான் மிக கூர்மையான விமர்சனங்களை திமுக அரசின் மீது வைக்கிறார்கள்.
ம். ம்.
இதே நேரத்தில் இவ்வளவு நாட்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு அமைதி காத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது வீறு கொண்டு எழுவது, அவர்கள் கூட்டணி ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது பாஜகவுடன், அதன் பின்புலத்தில் என்று நான் நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஆனால் இதுல ரொம்ப முக்கியமா அவர் தொடர்ந்து அறிக்கை விட்டார்.
ம்.
3 நாட்களுமே 3 பெரிய அறிக்கை வந்தது. அதுல வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல் நிலையத்தையே உங்களால் பாதுகாக்க முடியவில்லையே, நீங்கள் எப்படி தமிழக மக்களை பாதுகாப்பீர்கள் அப்படின்னு சத்திரப்பட்டி விவகாரத்தை மையமாக வச்சு ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார்.
ம். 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 ம்.
ஏனென்றால் அந்த துறை முதலமைச்சருக்கு கீழ் நேரடியாக வருகிறது.
இல்ல இருக்கு. ம். ம்.
இப்போதுதான் ஐயா எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூர்மைப்படுத்துகிறார் இந்த விமர்சனங்களை.
ம். ம்.
அதற்கு பிறகு இன்றைக்கு வந்த இந்த அறிக்கையில் நான் மிக முக்கியமாக பார்ப்பது, எல்லா திட்டங்களிலும் கமிஷன் போட்டு கணக்கு பார்க்கிற பெட்டி மோகம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இந்த இன்றைக்கு நாம இந்த விவாதத்தை ஆரம்பிப்பதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் வந்த இந்த அறிக்கையில இருக்கு.
ம். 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 ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையா நான் பார்க்கிறேன். ஏன்னா அது அந்த வார்த்தையை நான் அப்படி வாசிக்கிறேன்.
என்ன பெட்டி மோகம் அது? ம்.
எல்லா திட்டங்களிலும் கமிஷன் கணக்கு போட்டு பெட்டிகளில் அள்ளி கொண்டிருக்கும் உங்களுக்கு இருக்கும் பெட்டி மோகத்தை என் பக்கம் திருப்ப வேண்டாம் அப்படின்ற ஒரு வரி இருக்கு.
ம். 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 ம்.
எப்போதுமே கலைஞர் ஐயாவினுடைய ஆட்சி, ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய எதிரெதிர் அரசியல் காலத்தில் நாம் ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். ஆட்சி அதிகாரம் மாறுகிற பொழுது நிர்வாகத்தில், கான்ட்ராக்டில் இதிலெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த 4.25 ஆண்டு கால எடப்பாடி ஐயா ஆட்சிக்கு பிறகு, ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஆட்சி வந்த பிறகு அதிகாரிகள் மட்டத்திலும் பெரிய அளவில் மாற்றம் இல்லை, கான்ட்ராக்டர்கள் மட்டத்திலும் ஒரு பெரிய அளவில் மாற்றம் இல்லை. இது தமிழக அரசியல் ஒரு 25 ஆண்டு காலமாக கூர்ந்து கவனித்து வருகிற ஒரு அரசியல் பார்வையாளர் என்கிற அளவில் மிக முக்கியமான ஒரு மாற்றமாக நான் அவதானித்தது.
மாற்றாதது ஒரு பெரிய மாற்றம்னு நினைக்கிறீங்க.
நிச்சயமா, ஏன்னா அது நீங்க தெரியும், ஏன்னா உங்களுக்கும் அதிகாரிகளோட நட்பு இருக்கும், உங்களுக்கும் அரசியல் தலைவர்களோட இருக்கும்.
ஆ, தெரியும் தெரியும். ம் ம்
என்னன்னா பெரிய மாற்றமே நடக்கல. அந்த ஆட்சியில் கோலோச்சிய ஒரு சில துறைகளில் 4 ஆண்டுகள் கோலோச்சிய அதிகாரிகள் இன்று வரை அந்த துறைகள்ல இருக்காங்க.
ம்
இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதுசு.
சரி.
7 ஆண்டுகள் 8 ஆண்டுகள் ஒரு துறையில் ஒரு அதிகாரி. ஏனென்றால் தமிழ்நாடு நிர்வாகத்தில் திறம்பட எங்க நடக்கும்னா இந்த இடத்துல. அப்ப என்னன்னா இந்த வார்த்தை இருக்குல்ல, எல்லா திட்டங்களிலும் கமிஷன் போட்டு பெட்டிகளில் அள்ளி கொண்டிருக்கும் உங்களுக்கு இருக்கும் பெட்டி மோகத்தை என் பக்கம் திருப்ப வேண்டாம் என்று ஐயா எடப்பாடி சொல்வது இந்த 2 பேருக்கும் நடக்கல.
ம்
ஐயா ஸ்டாலின் அவர்கள் அரைவேக்காட்டுத்தனம் என்று அவர்களை விமர்சிக்கிறார்கள்.
ம் ஓகே.
இந்த இடத்தில் இந்த விமர்சனம் கூர்மை பெறுகிறது.
ம் ம்
இதற்கு பிறகு நடக்கிற விஷயங்கள் நிச்சயமாக, ஏன்னா நீங்க இவ்வளவு இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், இனிமே நீங்க நிர்வாகத்தை பத்தி மற்ற எல்லா விஷயங்களை பற்றியும், ஏனென்றால் இதுதான் ஒட்டுமொத்தமாக நிர்வாகத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு இடம்.
ம் ம்
ஏன்னா ஏன் வந்து இந்த இடம் முக்கியமான இடம்னு நான் சொல்றேன்னா, ஒரு நீட்சி இருக்கு.
ஓகே. ம் ஓகே.
எடப்பாடி ஐயாவினுடைய ஆட்சியினுடைய ஒரு நீட்சி இதுல இருக்கு. சில விஷயங்கள்ல அவங்க மௌனம் காத்த போது நான் என்ன நினைச்சிருக்கேன்னா, ஒருவேளை அதோட நீட்சி இருப்பதனால கூட இவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் வந்து ஐயா எடப்பாடியை மட்டும் சொல்ல, அமைச்சர் பெருமக்களாக போன ஆட்சியில இருந்தவர்கள் இப்போ கவனிச்சு சொல்லி இருந்திருக்கலாம்.
சரி. முன்னாள் அமைச்சர்களையும் சொல்றீங்க. ஓகே. சரி.
ஆனால் ஒரு நீங்க பார்த்திருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஒரு ஊடகவியலாளராக நீங்க இந்த கடந்த 10 ஆண்டுகளில் மிக தீவிரமாக இயங்கி வருகிறது, அந்த வகையில் நீங்க நெருக்கமாக பார்த்திருக்கலாம்.
ம்
ஆனால் இந்த இடத்தில், இந்த பெட்டி மோகம் என்கிற இந்த இடத்தில் இந்த வாதம் கூர்மை பெறுகிறது.
ம் சரி. ம்
இதிலிருந்து திமுகவினுடைய எதிர்வினை எப்படி இருக்கும் என்பது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது.
சரி.
ஆனால் ஒரு பெரிய அமைதியை கலைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேகத்தை காட்டுவது என்பது ஒரு எதிர்க்கட்சியாக வரவேற்கத்தக்கதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே. பெருமாள் மணி நிறைவா.
இல்லை, முன்னேற்ற கழகங்களினுடைய அரசியலில் அரசியல், நிர்வாகம் மற்ற இன்ன பிற எல்லா விஷயங்களிலும் பெஸ்ட் மாடல் எது அப்படின்னா ஐயா கலைஞர் ஐயா அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் அடுத்தடுத்த ஆட்சிகளில் நிர்வாகத்தின் மீது செலுத்திய ஒரு கவனம்தான்.
ம் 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 ம்
நான் அந்த இடத்திலிருந்து தான் அதற்கு பிறகு வந்த இருவரையும் நான் மதிப்பிடுகிறேனே தவிர அதனால் நிர்வாகத்தில் கலைஞர் ஐயா பல நுட்பமான விஷயங்களை கடந்த 40 வருடங்களாக செய்து வந்திருக்கிறார்.
ம்
அதை நான் ஒரு தனி வீடியோவாகவே பேசியிருக்கிறேன்.
ம்
ஆனால் நிர்வாகத்தில் கலைஞர் ஐயா செய்த பல்வேறு நுணுக்கமான விஷயங்களை விட்டு கடந்து செல்வது யார் கடந்து சென்றாலும் அது தமிழக அரசியலுக்கோ முன்னேற்ற கழகங்களின் நலனுக்கோ ஏற்புடையதல்ல.
ம் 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 ம்
ஆனால் இந்த புள்ளியில் மிக முக்கியமான இந்த புள்ளி என்பது எடப்பாடி ஐயா தொட்டு இருக்கிற இந்த புள்ளி என்பது அடுத்தடுத்து பல விவாதங்களுக்கு வழிவகுக்கும்.
ம்
அது தமிழக அரசியலுக்கு நன்மை பயக்கும் என்பதுதான் என்னுடைய புரிதல்.
ம் சரி.